கோவை சரவணம்பட்டியில் உள்ள பிபிஜி செவிலியர் கல்லூரியின் இருபதாவது பட்டமளிப்பு மற்றும் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள் கல்லூரியின் முதல் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எஸ் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தாளர் சாந்தி தங்கவேலு துணைத் தலைவர் அக்ஷய் பிபிஜி மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளின் துறை இயக்குனர் டாக்டர் அஸ்வின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் நாராயணசாமி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே அப்போது பேசிய அவர் கல்லூரியின் பயின்று வெளியே செல்லும் மாணவ மாணவிகள் என்றுமே தங்களது கல்லூரிகளை நினைவில் கொள்ள வேண்டும் என தெரிவித்து அவ்வப்போது முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என தெரிவித்தார் இதனால் தங்களது அனுபவங்களை புதிய மாணவர்களோடு பகிர்வதோடு அவர்களும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார் முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் தங்கவேலு தனது அயராத உழைப்பு மற்றும் நிறுவனத்திற்கான தொலைநோக்கு பார்வை குறித்து பேசினார் தொடர்ந்து நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர் டாக்டர் நாராயணசாமி மாணவர்களுக்கு இளங்கலை முதுகலை பட்டங்களை வழங்கி கௌரவித்தார் இதில் செவிலியர் கல்லூரி நானூற்றி ஐந்து இளங்கலை பட்டதாரிகள் மற்றும் எழுபத்தைந்து முதுகலை பட்டதாரிகள் என நானூற்றி எண்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்பில் இருநூற்றி ஐம்பது பட்டதாரிகள் பல்வேறு துறைகளில் பட்டங்களை பெற்றனர் இந்நிகழ்ச்சியில் பிபிஜி கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் அமதகுமார் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சித்ரா லிங்கராஜ் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் ஆண்ட்ரியா செவிலியர் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் கலைவாணி உட்பட மாணவ மாணவியர்கள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் அதையும் தாண்டி தாண்டி